நாம் இந்த நாட்களிலே அநேக பாடல்களை பாடுவதுண்டு. ஆனால் ஒவ்வொரு பாடல்களுக்கும் பின்னாடி ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கும், ஒரு பெரிய வரலாறு இருக்கும். அந்த பாடல்கள், சில பாடல்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நாம் ஒரு சின்ன தொகுப்பாக பார்க்கலாம். முதலாவதாக ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார் இருந்தாராம். அந்த ஜமீன்தார் ஒரு மிக பணக்காரனான, ஒரு நல்ல பெரிய பணக்காரரான, ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் உள்ள ஒரு ஜமீன்தார். அப்போ அந்த ஜமீன்தாருக்கு ஒரு பிரயாணம் போக வேண்டும், ஒரு நீண்ட பிரயாணம் போக வேண்டும். அப்போ அந்த பிரயாணம் போகிறதற்காக தன்னிடம் இருந்த வேலைக்காரங்களை பார்த்து சொன்னாராம், எனக்கு இப்படி ஒரு பிரயாணம் போகணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த வேலைக்காரங்க சொன்னாங்களா, அதுக்கு என்ன தலைவரே, நாங்கள் இருக்கோம் இல்லை, நாங்கள் கூட வாரோம் அப்படின்னு சொல்லி அந்த 4 வேலைக்காரங்களை கூட கூட்டிகிட்டு அந்த ஜமீன்தார் அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறாராம். அப்படி போகிற வழியில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆறை கடந்து இந்த ஜமீன்தாருக்கு போகணும். ஒரு பெரிய ஆறு, அது ஒரு வனப்பகுதி, நல்ல அடிக்கடி புலிகள் வந்து போகிற ஒரு வனப்பகுதி. அந்த இடத்துல வந்துட்டு கேட்குறாராம், நான் இந்த ஆறை கடந்து போகணுமே, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு. அப்போ அந்த வேலைக்காரங்களை கேட்குறாங்களாம், சொன்னாங்களாம், நாங்கள் ஒரு பல்லக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், இப்படி ஒரு இடம் எங்களுக்கு வரும்னு ஆல்ரெடி தெரியும், இந்த பல்லக்கில் நீங்கள் ஏறி உட்கார்ந்த போதும் நாங்கள் உங்களை சேஃபாக என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா அந்த சைடில் கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு. அப்போது இந்த பல்லக்கை எடுத்து இப்படி தண்ணிக்கு மேலே வச்சாச்சு. இப்போ இந்த மனுஷன் ஏறி இந்த பல்லக்கில் உட்காந்தாச்சு. இப்படி உட்காந்துட்டு இப்படி திரும்பி கேட்டாராம், இது அடிக்கடி புலி வந்து போகிற இடமாச்சே, ஒருவேளை புலி வந்துன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போ அந்த மனுஷன் சொன்னாங்களாம், அந்த வேலைக்காரங்க சொன்னாங்களாம், அதுக்கு என்ன தலைவரே, இவ்வளோ நாள் உங்கள் உப்பு போட்டு நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம், எங்கள் உயிரை கொடுத்தாவது உங்களை நாங்கள் காப்பாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராவலை அப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போகும்போது இப்படி எதிரால புலி வருது. புலி நீந்தி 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 வருது. இந்த புலியை பார்த்துட்டு இவர் கேட்டாராம், டேய் அதான் புலி வருது, என்ன செய்கிறது அப்படின்னு. இவர் கேட்டு இப்படி கண்ணை திறக்கலை, கூட நின்ன 4 பேர் உள்ளீச்சல் அடிச்சு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. இப்போ இவர் பார்க்குறாரு, இவர் தண்ணிக்குள்ளே, இவருக்கு நீச்சலும் தெரியாது, தண்ணிக்குள்ளே ஓடவும் முடியாது. அப்படி கண்ணை மூடி அப்படி யோசிக்கிறாராம், கடவுளே ஆண்டவரே இப்போ என்ன செய்கிறது, என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மனுஷங்க இப்போ கூட இல்லை, நீங்கள் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடினாராம். கண்ணை மூடிட்டு அப்படி ஒரு ஜெபம் பண்ணாராம், ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், இந்த நேரத்தில் எனக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ வேலைக்காரங்க இருந்தாலும் யாரும் எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ண முடியாது, இந்த ஒரு சூழ்நிலை நீங்கள் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாராம். இப்படி ஜெபம் பண்ணிட்டு இப்படி கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த வந்த புலி என்ன நினச்சுன்னு தெரியாது, புலி இப்படி ஊன்னு முகர்ந்து பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டு. அப்போ அந்த மனுஷன் பாடினாராம். அப்போ அந்த மனுஷன் பாடின பாடல் தான், நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நட்டாற்றில் விட்டாரையா தனியனை, நட்டாற்றில் விட்டாரையா தனியனுக்கு aadharamneerthanaiya, aadharamneerthanaiya. அடுத்ததாக ஒரு 160 வருடங்களுக்கு முன்பாக பிறந்த ஒரு பாடலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அந்த பாடல் யார் எழுதுன அப்படின்னா, சாமுவேல் ஐயர் அப்படின்னு சொல்லுகிற ஒரு தேவ மனுஷன் எழுதுனதான பாடல். இந்த மனுஷன் ஹிந்துவிலிருந்து ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வந்த மனுஷன். அப்போது அநேக எதிர்ப்புகள் உண்டு. அதை தாண்டி அந்த மனுஷன் ஒரு சர்ச்சில் பாஸ்டராக இருந்தாங்க. அப்போ அந்த பாஸ்டர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு நாள் கம்யூனியன் சர்வீஸ் ராப்போஜன ஆராதனை நடத்துறதுக்காக வீட்டில் இருந்து புறப்பட்டு அவங்க சர்ச்சில் 2 ஆராதனை உண்டு. அப்போது ஒரு ஆராதனைக்கு அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து ராப்போஜனெல்லாம் கொடுத்துட்டு திரும்ப அவங்கள கொண்டு வீட்டில் விட்டுட்டு திரும்ப ரெண்டாவது ஆராதனை நடத்துறதுக்காக போய் ரெண்டாவது ஆராதனை ராப்போஜனை பந்தி கொடுத்து மறுபடியும் அதை முடித்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது என்ன நடந்தது அப்படின்னா, நல்ல தைரியமாக நல்ல ஜாலியாக டாட்டா சொல்லிவிட்டு அவங்க ஒய்ஃப் பிணமாக படுத்து கிடக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ரொம்ப மனம் உடைந்து போய் எல்லார்ட்டையும் சொன்னார், இப்படி எனக்கு ஒய்ஃப் இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரூப்பு பேச தொடங்குது, நீ எங்கள் மதத்தை விட்டுட்டு நீ போன இல்லை, உனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு பேசுது. ஒரு குரூப்பு படுபாவி பய என்ன தப்பு பண்ணிட்டு போய் கம்யூனியன் கொடுத்தானோ போய் ராப்போஜனம் கொடுத்தானோ தெரியலை அப்படின்னு சொல்லி தூஷிக்குது. இன்னொரு குரூப் வந்துட்டு, சரி இந்த மனுஷன் இனி என்ன செய்வார்னு பார்ப்போம், இனி நமக்கு இந்த பாடிக்கு ஃப்ரண்டில் நின்று என்ன சொல்லுவார்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு பேசுது. அப்படி பலரும் பலது பேசுகிறாங்க. அப்படி ஒரு காலத்தில் அப்படி ஒரு சூழ்நிலையில் அவருக்கு ஒரு பையன் இருந்தால் அந்த பையனையும் வந்துட்டு வர சொல்கிறாங்க. அந்த பையன் வந்துட்டு 22 வயதான பையன், வெளியூரில் படித்துட்டு இருந்தான். அவன் வரான். அந்த வந்த பையன் அந்த பாடியை பார்த்து ஓடி போய் அவன் அம்மாவுக்கு காலில் கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அவனும் பிணமாய் அதிலே மறிக்கிறான். அப்படி 2 மரணம் ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு ராப்போஜன ஆராதனை முடிச்சு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ தூசிப்பு, எவ்வளவு ஆமன் சோதனை. அப்போது அவங்க வந்துட்டு ரொம்ப அப்படியே மறித்து போய் இருக்கிறான். சரி, இப்போ எல்லா உலகம் ஃபுல்லாக பயங்கரமான தூசிப்பு, பயங்கரமான பேச்சு. அதுக்கப்புறம் ஒரு குரூப்பு நினைக்குது, இந்த மனுஷன் இந்த அடக்க ஆராதனையில் என்ன பேசுவார்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மனுஷன் என்றைக்கும் போல் நல்ல வெள்ளை சட்டை எடுத்து போட்டு, நல்ல பேண்ட் எடுத்து போட்டு, அவர் நல்ல எல்லாத்தையும் எல்லாரும் போல் எல்லா நாளும் போல் பைபிள் எடுத்துகிட்டு வந்து அந்த 2 பிரேதத்துக்கு முன்னாடி நின்றுட்டு அப்படி இப்படி பார்த்துட்டு பாடினாராம்.
கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். பாவ மன்னிப்பாளிப்பார், பாக்கியம் கொடுப்பார், பதம பதவியினுள் நெஞ்சனை எடுப்பார். என் மீட்பருயிரோடு இருக்கையிலே எனக்கென்ன குறையுண்டு நீ சொல் மனமே. என் மீட்பருயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பருயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறையுண்டு நீ சொல் மனமே. அடுத்ததாக ஒரு 13 வயதான ஒரு சின்ன வாலிபன், அவனுடைய சரீரத்தில் இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம் தான் இது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. அவனுடைய சரீரத்தில் பயங்கரமான கேன்சர் வியாதி வந்து நம்முடைய ட்ரிவாண்ட்ரம் மெடிக்கல் காலேஜில் கொண்டு வந்து இப்படி போட்டிருக்கிறார்கள். அந்த பாடல் எழுதும்போது அந்த பையனுக்கு 19 வயசு. ஹீமோதெராபி பண்ணி தலையில் ஒரு முடி கிடையாது, சரீரத்தில் ஒரு எலும்பி நிற்கக்கூடிய முடியாது, அப்படிப்பட்ட பயங்கரமான பலவீனம். அந்த பலவீனத்தின் மிகுதியினாலே அப்படி அவர் படுத்து கிடக்கிறார். அவரை போன்ற வாலிப பிள்ளைகள் அநேகம் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது அவருக்கு நல்ல வஸ்திரங்கள் இருந்தும் அன்றைக்கு அவருக்கு உடுக்க முடியவில்லை. அவருக்கு நல்ல முடி வெட்டணும்னு ஆசை, ஆனால் முடி வளர்க்க முடியாது. அப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலையில் அந்த வாலிப வயதில், வாழ வேண்டிய வயதில் அப்படி ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கும்போது ரெண்டு சைட்லையும் இப்படி பார்க்கிறார். ஒவ்வொரு பாடியாக இறந்து, கேன்சர் சென்டர் எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொன்றா போயிட்டே இருக்குது, ஒவ்வொரு பாடியாக போயிட்டே இருக்குது, ரெண்டு சைட்லையும் அப்படி போயிட்டே இருக்கிறது. அப்போ இவர் வந்துட்டு யோசிக்கிறார், நான் இன்றைக்கி அவங்க மரிக்கிறாங்க, நாளைக்கு நான் இறந்து போவேன், அப்போது என்னுடைய வாழ்க்கை இதோட முடிந்து போகும். அப்போது அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கிறது, அவங்க எல்லாம் இறந்தாலும் அவங்க ஒரு நித்திய நரகத்துக்கு போகிறாங்க, ஆனால் நான் இருந்த நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறேன், ஆனால் நான் இறந்தால் எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு, இங்கே நான் கண்ணை மூடி நான் அங்கே போய் கண்ணை திறப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளே இருந்தது. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக ஒரு பாடல் பிறக்கிறது. அந்த பாடல் தான் Jeevikkunnu engil kristhuvinaai, paadidunnu engil ദൈവത്തിനായി, jeevikkunnu engil kristhuvinaai, paadidunnu engil ദൈവത്തിനായി, നല്ല ദാസനായി ഞാൻ തീർന്നതിനാൽ എൻ മരണം എനിക്കതു ലാഭം. നല്ല ദാസനായി ഞാൻ തീർന്നതിനാൽ എൻ മരണം എനിക്കതു ലാഭം. ജീവിക്കുന്നു എങ്കിൽ ക്രിസ്തുവിനായി, പാടിടുന്നു എങ്കിൽ ദൈവത്തിനായി, ജീവിക്കുന്നു എങ്കിൽ ക്രിസ്തുവിനായി, പാടിടുന്നു എങ്കിൽ ദൈവത്തിനായി, നല്ല ദാസനായി ഞാൻ തീർന്നതിനാൽ എൻ മരണം എനിക്കതു ലാഭം. നല്ല ദാസനായി ഞാൻ തീർന്നതിനാൽ എൻ മരണം എനിക്കതു ലാഭം. இப்படி அந்த மரண படுக்கையிலே கிடந்து கொண்டு பாடினாராம், நல்ல தாசனாய் ഞാൻ തീർന്നതിനാൽ என் மரணம் എനിക്കത് லாபம் என்று. ஹல்லேலூயா. இப்படி தான் அநேக பாடல்கள் நம்ம பாடும்போது சும்மா பாடி விடுகிறோம். இப்படி ஒவ்வொரு பாடலுக்கும் பின்னாடி அநேக பின்னணியங்கள் உண்டு.